ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாயா வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. அவங்க அப்பா வந்ததுமே ரகுராம், ஜானகி எல்லாருமே பயங்கர ஷாக்கிங் ஆயிடுறாங்க. எதுக்குமா மாயா உங்கள் அப்பா வர வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மாயா சொல்கிறாங்க, நான் தான் கால் பண்ணி வர சொன்னேன், நான் எங்கள் அப்பாவோட எங்கள் ஊருக்கே போகிறேன் அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட ரகுராம் வந்து மனசு உடஞ்சு போயிடுறாரு. என்ன மாயா இந்த அளவுக்கு நீ முடிவு எடுத்துட்ட, அப்படி என்ன பெரியப்பா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு மாயா சொல்கிறாங்க, அம்மா பெரியப்பா நீங்கள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனால் நீங்கள் என்னோட பேச்சுக்கு நம்பிக்கை கொடுக்காம அந்த சாருவை தான் நம்பினீங்க. அது மட்டும் இல்லாமல் சீனுவை சாருவுக்கே கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணீங்க. அது எனக்கு செஞ்ச எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமா? அதை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கு நான் எல்லாமே நல்லது தான் நினச்சிருக்கேன். ஆனால் எனக்கு நல்லது நினைக்க இந்த குடும்பத்தில் யாருமே இல்லை. நான் வந்த வேலை முடிஞ்சுது, நான் இதோட கிளம்புறது தான் நல்லது. சீனு உன்னோட வாழ்க்கையை நீயே பார்த்துக்கோ, உனக்கு பிடிச்சமான பொண்ணை தேர்வு பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கேட்ட சீனு சொல்கிறாங்க, என்னம்மாயா இப்படியெல்லாம் சொல்கிற, எனக்கு உன்னை தவிர வேற வாழ்க்கையே இல்லை, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, நீ எங்கேயாவது போயிட்டனா அப்புறம் நானும் எங்கேயாவது போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயா சொல்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல சீனு, நான் உன் பேச்செல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் திரும்பி ஊருக்கே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பத்மா சொல்கிறாங்க, மாயா நான் இவ்வளோ நாளாக தப்பு பண்ணிட்டேன், சீனுக்கு ஏற்ற ஜோடி நீதாம்மா, நீ மட்டும் சீனுவை விட்டுட்டு போயிடாத, நீ என்னோட மருமக, இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறதுக்கு உனக்கு எல்லா தகுதியுமே இருக்குது, தயவு செஞ்சு சொல்கிறேன் என்னை மன்னிச்சிருமா, நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன், உன் மனசை ரொம்பவே நோகடிச்சிட்டேன், என்னைய மன்னிச்சிருமாயா, இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாத அப்படிங்கிற மாதிரி பத்மா திருந்தி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே மாயா வந்து சிரிக்கிறாங்க. என்னத்த இது எல்லாமே காலம் கடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சொல்லணுமா? இதுக்கு முன்னாடி என்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் போட்ட பிளான்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இனிமேட்டாவது நீங்கள் நிம்மதியா இருங்க, சீனுவுக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ரகுராம் சொல்கிறாங்க, என்ன மாயா அப்போ இதுதான் உன்னோட முடிவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மாயா சொல்கிறாங்க, ஆமாம் பெரியப்பா, என்னால் இந்த முடிவுலேருந்து பின்வாங்க முடியாது, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாயாவோட அப்பா வந்து எதுவுமே சொல்லாமல் மாயாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜானகி சொல்கிறாங்க, மாயா ஒரு தடவை யோசிச்சு பாரு, இந்த குடும்பத்தை விட்டு நீ போயிட்டனா அப்புறம் இந்த குடும்பம் என்ன நிலைமைக்கு ஆகும்னு கொஞ்சமாவது நினைச்சு பாரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மாயா சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது, அதான் சார்வே போய் சேர்ந்துட்டாலே நானும் இந்த குடும்பத்தை விட்டு போயிட்டேனா இந்த குடும்பம் நல்லா தான் பெரியம்மா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரகுராமாலாம் இதெல்லாம் கேட்கவே முடியல. என் பொண்ணு வாழ்க்கையை நானே இப்படி அழிச்சிட்டேனே மாயா, உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தானே அப்படிங்கிற மாதிரி ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் மாயா இதெல்லாம் கேட்காம அவங்க அப்பா கூடயே போகிறாங்க. அப்போ ரகுராம் வந்து கீழே விழுந்துடுறாரு. ரகுராம் கீழே விழுந்தோடனே எல்லாமே பதறடிச்சுட்டு ஓடி தூக்குறாங்க. அப்போ மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா நீ எடுத்த முடிவால பாரு, இப்போ பெரியப்பா முடியாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயா வந்து ரொம்பவே துடிச்சு போயிடுறாங்க. பெரியப்பா உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அங்கே டாக்டருக்கு கால் பண்ணி டாக்டரை வர வைக்கிறாங்க. அப்போ ரகுராமை செக் பண்ணி பார்த்தா டாக்டர் சொல்றாங்க, இவருக்கு அதிர்ச்சி தர மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது. இவர் ரொம்பவே வீக்காக இருக்காரு. இதுக்கு மேலே இவருக்கு அதிர்ச்சி தர மாதிரி ஏதாவது நடந்தால் அப்புறம் இவரோட உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. மாயா, நீ மட்டும் இப்போ வீட்டை விட்டு போனேன்னா கண்டிப்பாக பெரியப்பாவோட உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிடும், இங்கேருந்து போயிடாத அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்ட சொல்லி எல்லாருமே அழுகுறாங்க. அப்போ ரகுராம் கண் முழிச்சு மாயா கிட்ட சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிட்டியா மாயா, என்னை மன்னிச்சிரு மாயா, உன்னோட வாழ்க்கையில் நான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கவே கூடாது, எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. அப்போது மாயா சொல்கிறாங்க, இல்லை பெரியப்பா நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நீங்கள் நினச்சிருக்கீங்க, இனிமேட்டு நான் அந்த மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து தன்னோட முடிவை மாற்றிக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பத்மா வந்து திருந்திட்டாங்க. பத்மா திருந்தினது என்னமோ நம்புற மாதிரியே தெரியல. ஒருவேளை சீனு ரகுராம் வந்து பத்மா மேலே எதுவும் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி திருந்துற மாதிரி நடிக்கிறாங்களான்றத பின்னாடி தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இப்போ பார்வதிக்கு சாம கோவமாக இருக்குது, என்னது இது அக்கா இப்படி மாறிட்டாங்க, எப்படியாவது மாயாவை இந்த வீட்டை விட்டு துரத்தலாம் சொல்லிட்டு எவ்வளோ பிளான் பண்ணோம், ஆனால் இந்த மாதிரி பல்ட்டி அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பயங்கர கோவத்தோடு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பத்மா உண்மையாக நடிக்கிறாங்களா இல்லை பொய்யா நடிக்கிறாங்களான்றதை இனிமேட்டு தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ நம்ம மாயா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாங்க, சரி நான் இந்த வீட்டை விட்டு போகல, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ சீனு வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா என்னை மன்னிச்சிரு, இனிமேட்டு உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேன், இப்படி ஒரு சூழ்நிலை திரும்பவும் வரவே வராது அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அப்போ மாயா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நான் இங்கே இருக்கிறேன், நான் இங்கேருந்து வர முடியாது, ஏன்னா இப்போ பெரியப்பாவோட உயிர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயாவோட அப்பாவும் சரி எல்லாரும் பார்த்து இருந்துக்கோங்க சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு புவனா பசுபதி ரெண்டு பேருமே லிங்கத்தை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஜெயிலில் இருக்கிற லிங்கத்தை பார்த்து புவனா பேசுகிறாங்க, என்ன லிங்கம் எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு லிங்கம் சொல்கிறாங்க, என்ன புவனா பண்ணுறது, என்னை தான் ஆயுள் கைதி ஆக்கிட்டாங்களே, இனிமேட்டு நான் எப்படி ஜெயிலில் இருந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு புவனா சொல்கிறாங்க, நீங்கள் கவலையப்படாதீங்க, சட்டத்துக்கிட்ட இருந்து தான் நீங்கள் வெளியில் வர முடியாது, ஆனால் சட்ட ரீதியாக நீங்கள் வெளியில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது லிங்கத்துக்கு ஒன்றுமே புரியல. அது எப்படிமா முடியும், எனக்கு தான் தீர்ப்பே கொடுத்துட்டாங்களே, இதுக்கப்புறம் எப்படி நான் வெளியில் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது புவனா வந்து லிங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நான் ஆளுங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன், நம்மளால முடியாதது எதுவுமே இல்லை, நீங்கள் வந்து ஜெயிலிருந்து தப்பிச்ச மாதிரி ஒரு பிளானை போடுவோம், நீங்கள் ஜெயிலிருந்து தப்பிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு லிங்கம் சொல்கிறாங்க, ஏன்னா ஒரே ஒரு வேலை மட்டும் தான் பண்ணணும், இந்த ஜெயிலிருந்து தப்பிச்சு ரகுராம ஒரே போடா போட்டுட்டு மறுபடியும் நான் சரண்டர் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது புவனா சொல்கிறாங்க, இதுதான் லிங்கம் நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு, இப்படி ஆக்ரோஷமாக இருக்கிறது தப்பு கிடையாது, ஆனால் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறது தான் மிகப்பெரிய தப்பு, ரகுராம ஒரு அடியாக நம்ம சாவடிக்க கூடாது, நம்ம ஏன்டா உயிரோடு இருக்கிறோம்னு நினச்சி நினச்சி அவன் தின தினமும் சாகணும், அப்படி ஒரு வலியையும் அவமானத்தையும் அவனுக்கு நம்ம தேடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு லிங்கம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னபடியே நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு புவனா சொல்கிறாங்க, இப்போ கோயில் திருவிழா வேற வருது, அதே திருவிழால தானே ஜானகி காலில் விழுந்து என்னைய மன்னிப்பு கேட்க வச்சாரு அந்த ரகுராம், அதே மாதிரி ஜானகி ரகுராம் இவங்கெல்லாம் அசிங்கப்படுத்தாம நான் விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு லிங்கமும் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஜெயில இருந்து தப்பிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே லிங்கமும் ஜெயில இருந்து ஆளுங்க மூலமாக தப்பிச்சு வெளியில வந்துடுறாரு.
இதை தெரிஞ்சுக்கிட்ட முத்துச்செல்வனுக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகுது. என்னது லிங்கம் தப்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூம்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. லிங்கம் வந்து எங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நோட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா லிங்கம் வந்து யார் கைக்கும் கிடைக்க மாட்டாரு. ஏன்னா லிங்கம் ஜெயிலில் இருந்தா கண்டிப்பா கதை வந்து அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா போகாது. இந்த புவனா, பசுபதி, லிங்கம் இந்த 3 பேரும் தான் ஏதாவது பிளான் பண்ணி ரகுராம் குடும்பத்தை சதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால வந்து முத்துச்செல்வன் அவ்வளோ சீக்கிரம் லிங்கத்தை வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் முத்துச்செல்வன் வந்து ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ லிங்கம் வந்து ஜெயிலில் இருந்து தப்பிச்சிருக்காருன்னா கண்டிப்பாக ரகுராம் வீட்டுக்கு போயிட்டு அவங்க இருக்கிற யாரையாவது ஏதாவது பண்ணலாம், அதனால நம்ம அவங்களெல்லாம் அலர்ட்டாக இருக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இது மாதிரி லிங்கம் வந்து ஜெயிலிருந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு நியூஸ் வந்து ஜானகிக்கு தெரிய வருது. இந்த நியூஸை கேள்விப்பட்ட ஜானகி ஃபேமிலி எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவருக்கு தான் ஆயுள் தண்டனை கைதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பே கொடுத்தாச்சே, அப்போ எப்படி அவர் தப்பிச்சார் அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்துச்செல்வன் சொல்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியல, இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஒரு கைதி தப்பிச்சிட்டா அவங்களால மற்றவங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு இருப்போம். ஏற்கனவே உங்கள் குடும்பத்துக்கு மேலே லிங்கத்துக்கு ரொம்ப பெரிய பகை இருக்குது. ஸோ அந்த பகையை தீர்த்துக்கிறதுக்காக கூட லிங்கம் வந்து ஜெயிலில் இருந்து தப்பிச்சுக்கலாம், அதனால ரகுராம ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. மாயாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோன்னே மாயா சொல்றாங்க, யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க, அந்த லிங்கம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம குடும்பத்தை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவராமன் சொல்றாங்க, கண்டிப்பா அவன் நம்ம குடும்பத்தை பழிவாங்க தான் ஜெயில இருந்து தப்பிச்சிருக்கணும், அவன் மட்டும் இதுக்கு காரணமா இருக்க முடியாது, இந்த புவனா பசுபதி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த லிங்கத்தை தப்பிக்க வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மாயா வந்து மனசுல நினைக்கிறாங்க, யார் எங்க இருந்து தப்பிச்சா என்ன, என்னோட குடும்பத்தை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. அப்பதான் ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, மாயா என்னமோ சொன்ன பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனியே, இப்போ பாத்தியா இதுக்கப்புறம் தான் பிரச்சனையை ஆரம்பிக்க போகுது. லிங்கம் வந்து பயங்கர கோவத்தோட ஜெயில இருந்து தப்பிச்சிருக்கான், அவன் அடுத்து எப்போ என்ன பண்ணுவான்றது யாருக்குமே தெரியாது. அதனால மாயா நீ இருந்தா மட்டும்தான் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மாயா கையை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம மாயாவும் இந்த குடும்பத்தை நம்ம பாதுகாக்கணும், இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முடிவை மாற்றிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் லிங்கம், புவனா, பசுபதி இவங்கெல்லாம் சேர்ந்து என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்றதை நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.